இயல் மூன்று. இலக்கணம். மொழிக்கு முதலில் இறுதியில் வரும் எழுத்துகள். மொழி முதல் எழுத்துகள். சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்களை மொழி முதல் எழுத்துகள் என்பர். பன்னிரண்டு உயிரெழுத்துகளும் மொழிக்கு முதலில் வரும். க, ஞ, ச, ஞ, த, ந, ப, ம, ய, வ ஆகிய பத்து உயிர் மெய் எழுத்துகள் மட்டுமே சொல்லுக்கு முதலில் வரும் எழுத்துகளாகும். சான்று: அடை, ஆடை, இடை, ஈடு, உடை, ஊர், எடு, ஏடு, ஐயம், ஒன்று, ஓடம், ஔவை, களி, அங்ஙனம், இங்ஙனம், சவடி, ஞமலி, தளிர், நலம், படை, மலை, யவனர், வளம். மொழி இறுதி எழுத்துகள். சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்களை மொழி இறுதி எழுத்துகள் என்பர். தனித்தும் மெய்யோடு கூடியும் வரும் பன்னிரண்டு உயிரெழுத்துகளும் மொழி இறுதியில் வரும். இங், இஞ், இன், இன், இம், இன், இய், இர், இல், இழ், இள் என்னும் பதினோரு மெய் எழுத்துகள் மொழி இறுதியில் வரும். குற்றியலுகரம் மொழி இறுதியில் வரும். மேற்கூறிய இருபத்து நான்கெழுத்தும் மொழிக்கு இறுதியில் வரும் எழுத்துகளாகும். சான்று: பலா, கரி, தீ, கடு, பூ, எடு, ஏடு, தை, மண், மரம், பொன், வேய், வேர், வேல், வீழ், வாழ், அஃகு.